ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக கொழுக்கட்டை தான் எப்படி செய்யலான்ட்டு பார்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு விதமான கொழுக்கட்டை செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிடுதேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, உளுந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிடுதேன். கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுதேன். ஒரு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுதேன். ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுதேன். இப்போ இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிடுதேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுதேன். இப்போ இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் மாவு சேர்த்துக்கணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் மாவு எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு கட்டிகளே இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கொழுக்கட்டை பிடிக்க முடியும். ஆறணும். அடுத்து இனிப்பு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லத்தை துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கு அதே டம்ளரால் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிடுதேன்.
இப்போ வந்து வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூடவே ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிடுதேன் வாசனைக்காக. தேங்காய் துருவல் அதையும் சேர்த்துக்கிடுதேன். பச்சரிசி மாவு ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். இது கூடவே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிடுதேன், நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டு விதமான கொழுக்கட்டை மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கார கொழுக்கட்டை, இது வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு. இதை நம்ம இப்போ ஆறிடுச்சு, கொஞ்சம் கைட்டு பிசைஞ்சுக்கலாம். கொழுக்கட்டை வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் கொழுக்கட்டை பிடிக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டேன். இப்போ இதே மாதிரி இனிப்பு கொழுக்கட்டையும் பிடிச்சிட்டு காட்டுறேன். ரெண்டு கொழுக்கட்டையும் இந்த மாதிரி பிடிச்சிட்டேன்.
இப்போ இதை வந்து நம்ம வேக வைக்கணும். சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மேலே இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டில் காட்டன் துணி போட்டு வச்சுருக்கேன். இது மேலே கொழுக்கட்டை வச்சிடலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டை எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். வந்துருச்சான்ட்டு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து வெளில எடுத்துகிட்டு காட்டுறேன். சூப்பரான ரெண்டு விதமான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக வந்திருக்கு.